ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி கரண்டி ஆம்லெட் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் முட்டை சேர்த்துக்கோங்க. நீங்கள் கரண்டி ஆம்லெட் செய்கிற கரண்டி பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், அது கூட சிக்கன் குழம்பு தூள், இல்லைன்னா நீங்கள் மிளகாய் தூள், சிக்ஸ்டி ஃபைவ் தூள், உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. நுர பொங்குற அளவுக்கு நல்லா அடிச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா புசுன்னு உப்பி வரும். நல்லா அடித்து எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சிடலாம். கரண்டி சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. ரொம்ப வேகமாக எரிஞ்சால் முட்டை வந்து கருகிடும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதை நம்ம ஊற்றிடலாம். ஏன்னா நம்ம கனமாக ஊற்றுறதுனால மேலே கருகி உள்ளே வேகாமல் இருக்கக்கூடாது. அதனால் சிம்மில் வச்சே திருப்பி திருப்பி விட்டோன்னா நல்லா ரெண்டு பக்கமும் புசு புசுன்னு வெந்து வந்துடும். இது மேலே கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவிக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம மெதுவாக அதை திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட்ருங்க, நல்லா புசுன்னு உப்பி வந்துடும். மேலே வந்து லைட்டாக கொஞ்சம் குத்தி விட்டிங்கன்னா உள்ளே வேகாமல் இருந்தால் நல்லா வெந்து வரும். லைட்டாக அந்த ஸ்பூன் வச்சு நம்ம குத்தி விட்டுறலாம். ரெண்டு பக்கம் இதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான கரண்டி ஆம்லெட் ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு ஆம்லெட்டும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். கரண்டி நல்லா சூடாக இருக்கிறதுனால அடுப்பு இன்னும் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா கருகிடக்கூடாது. இப்போ இருக்கிற முட்டையை வலிச்சு ஊற்றிடலாம். இது மேலே லைட்டாக மிளகுத்தூள் தூவிக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ஒரே பக்கமாக வேக விடாமல் திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா கருகாத அளவுக்கு நல்லா வெந்து வரும். இது கூட நீங்கள் காய்கறியும் சேர்த்துக்கலாம். கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது கூட துருவி சேர்த்து பொரிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியான ஆம்லேட்டாக ரெடி ஆகிடும். நார்மல் ஆம்லேட்டை விட இந்த மாதிரி புசு புசுன்னு கலர்ஃபுல்லாக இருக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது கூட காய்கறி, சீஸ், உங்களுக்கு என்ன விருப்பப்படுறீங்களோ அதெல்லாம் போட்டு செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.